டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி. இப்பொழுது ஆங்கிலத்தை அடிப்படையாக வாசிக்கும் ஒரு எளிமையான பயிற்சியை நான் உங்களுக்கு இந்த காணொலிகள் மூலமாக தருகிறேன். இன்றைக்கும் கூட ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு துவக்குகிறேன். ஒவ்வொரு வீடியோலையும் ஆங்கிலம் வேகமாக கற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே நேரத்தில் நம்முடைய ஞாபக சக்தியை, கற்றல் திறனை எப்படி அதிகரிப்பது அப்படிங்கிறத பற்றி சில காரியங்கள், சில வார்த்தைகள் சொல்லுகிறேன் ஒவ்வொரு பாடத்துலையும். அது பாடத்தினுடைய நடுவிலோ அல்லது கடைசியிலோ அதை பற்றி நான் சொல்லுகிறேன். அதே மாதிரி இந்த பாடத்திலும் கூட உங்களுக்கு நினைவாற்றலை எப்படி அதிகரிக்க முடியும், நம்ம கற்றுக்கொள்ளுகிற வேகத்தை எப்படி அதிகரிக்க முடியும் என்பதை குறித்து நான் சொல்ல இருக்கிறேன். அதுவும் கூட ஞாபக சக்தி, அந்த கற்றுக்கொள்ளுகிற திறனை அதிகரிக்க ஏதாவது மருந்துகள் இருக்கிறதா, அதை குறித்து நான் இன்றைக்கு சொல்லப் போகிறேன். இப்போது நாம் பாடத்தை பார்க்கலாம், அதற்கு பிறகு அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்பொழுது இந்த எழுத்துக்கூட்டல் TW இது சேர்ந்தால் என்ன உச்சரிப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். TWA அது எப்படி உச்சரிக்கப்படுகிறது? ட்வா அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. டு வா, டுவா அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. உதாரண வார்த்தைகள் இங்கே கொடுத்துருக்கேன். ட்வா, ட்வி, அது மாதிரி டூ, அது மாதிரி வார்த்தைகள் இங்கே வருது அந்த உச்சரிப்பில். இப்போ நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Twinkle, tweet, tweezer, 12, twice, 20, 12, twist, twine, two. சரி, அடுத்தது MB இந்த இரண்டு எழுத்துக்கள் சேரும்பொழுது இந்த பி சைலண்ட் ஆகிடுது. சரியா? இதை வந்து எப்படி படிக்கணும்? இம்புன்னு படிக்கக்கூடாது, ம் அப்படின்னு படிக்கணும். ம், அவ்வளோதான். ம்மும் பியும் சேர்ந்து வந்தால் இது வார்த்தைகளில் பெரும்பாலும் கடைசியில் தான் வரும். வார்த்தை உதாரணங்களை நான் வாசித்து காட்டுறேன். கோம், லேம், தம். இப்பொழுது அடுத்த எழுத்து கூட்டல்களை பார்க்கலாம். இங்கே கட்டம் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதுக்கு உதாரண வார்த்தைகளும் கொடுத்துருக்குறேன். இதை நான் வாசிக்க வாசிக்க நீங்களும் திருப்பி சொல்லணும். கா, கே, கி, கோ, கு, சா, சே, she, so, shoe. இங்கே இந்த சிஹெச்சும் சேர்ந்தா ச் அப்படிங்கிற உச்சரிப்பு வருது. ஓகேவா? இப்பொழுது நம்ம வார்த்தைகளை பார்க்கலாம். நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Change, chicken, charge, chin, cheese, church, child, lunch, beach, much, ache, stomach. சரியா? இந்த ரெண்டுத்தில் மட்டும் இக்குன்ற உச்சரிப்பு வருது. மீதிலெல்லாம் சிஹெச் வந்து இச்சுன்ற உச்சரிப்பு வருது. அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இப்பொழுது இந்த சிகே இது சேரும்போது இக்குன்ற உச்சரிப்பு வருது. அதற்கு உதாரணமான வார்த்தைகள் நான் படிக்க படிக்க நீங்களும் திருப்பி சொல்லணும். Back, lack, rack, attack, deck, sick, pick, lock, rock, duck, luck. அடுத்து இந்த ஜியும் ஹெச்சும் சேரும்போது என்ன உச்சரிப்பு உண்டாகுது, அதை நம்ம வார்த்தைகளில் பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு புரியும். சில இடங்களில் குன்னு உச்சரிப்பு வருது, சில இடங்களில் இஃப்னு உச்சரிப்பு வருது. பார்க்கலாம். இது கோஸ்ட், சரியா? இதில் குன்ற உச்சரிப்பு வருது. லாஃப், காஃப், ரஃப், தோ. இந்த வார்த்தை என்ன? தோ. அடுத்தது இந்த எழுத்துக்கூட்டல் பார்ப்போம். எல்டி. இந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Field, held, weld, old, cold, Fold, hold, told, build. அடுத்தது இந்த எல்எஃப் இது சேர்ந்தா என்ன உச்சரிப்பு வருது அப்படின்னு பார்ப்போம். காஃப், கல்ஃப். சரியா? இங்கே வந்து சைலண்ட் ஆகிடுது. காஃப்னு சொல்லும்போது வெறும் எஃப் உச்சரிப்போடு வந்துடுது. இங்கே கல்ஃப்னும் போது அந்த இல்லு எஃப் ரெண்டும் சேர்ந்து வருது, கல்ஃப். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். எல்கே சேரும்போது இல்க்கு அப்படிங்கிற சவுண்டு வருது, இல்க்கு. சரியா? உதாரண வார்த்தைகள் மில்க், சில்க், ஹல்க். அடுத்தது எல்எம். சரியா? இது என்ன உச்சரிப்போடு வருதுன்னு பார்ப்போம். காம், பாம், எல்ம், ஃபில்ம். இந்த ரெண்டு வார்த்தையில் எல் வந்து சைலண்ட் ஆகிடுது. ஓகேவா? இந்த வார்த்தைகளில் உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது எல் டி. சரியா? இதை பாருங்க, இல்ட் அப்படின்னு உச்சரிக்கப்படுது. Malt, salt, belt, bolt, colt, felt, fault, halt. அடுத்தது எம்பி, எம்மும் பியும். சரியா? இது இம்பு அப்படின்னு உச்சரிக்கப்படுது. சரியா? இதில் உச்சரிப்பு உண்டு, பி வந்து உச்சரிப்பு உண்டு. Camp, stamp, stump, swamp. அடுத்த பக்கம் பார்க்கலாம். இங்கே என்டி உச்சரிப்பு, இண்டு அப்படின்ட்டு. Hand, land, end, lend, mend, bind, find, round. அடுத்தது இங்கு அப்படிங்கிற உச்சரிப்பு. சரியா? பார்க்கலாம். Bang, rang, ring, Sing, thing, finger, long, song, wrong. அடுத்தது என்கே அப்படிங்கிற உச்சரிப்பு. அது எப்படி உச்சரிக்கப்படுது? இங்கு இங்கு அப்படின்னு வரும். சரியா? வாசிக்கிறேன். Link, ink, tank, thank, sink, monk. அடுத்தது என்டி உச்சரிப்பு. Ant, pant, tent, rent, paint. அடுத்தது இந்த பிஹெச் உச்சரிப்பு பாருங்க. ஃபோன், ஃபோட்டோ, கிராஃப், ஃப்ரேஸ். அப்போ பியும் ஹெச்சும் சேரும்போது எஃப், அந்த எஃப்னுடைய உச்சரிப்பு வருது. அடுத்தது ஆர்டி, அந்த உச்சரிப்பை வார்த்தைகளில் பார்க்கலாம். ஃபார்வர்டு, பேர்டு, கர்டு, கார்டு. சரியா? அந்த ஆர் வந்து ஏ அப்படிங்கிற சவுண்டாக மாறிடுது. அந்த முன்னால் உள்ள வவல் எழுத்தோட உயிரெழுத்தோட சேர்ந்து அப்படி ஏ அப்படிங்கிற சவுண்டோட வந்து மாறிடுது. அடுத்தது ஆர்கே, அதை வார்த்தைகளில் வாசிக்கிறேன். பார்க், கார்க், மார்க், ஷார்க். அடுத்தது ஆர்என் உச்சரிப்பு. இது பாருங்க. Turn, learn, burn, corn, morning, sharp, harp. அதாவது இந்த ஆர்பி உச்சரிப்பு. ஓகேவா? Sharp, harp. அடுத்தது ஆர்டி அப்படிங்கிற உச்சரிப்பு. அது ரிட் ரிட் அப்படின்னு வரும். Part, Heart, cart, art, shirt. சரியா? இப்போ இந்த வார்த்தைகள் உங்கள் மனதில் பதிந்திருக்கும். இதை சரியாக மனதில் பதியலைன்னா நீங்கள் திரும்ப போட்டு பார்க்கணும். அடுத்தது உங்களுக்கு நினைவாற்றலை அதிகப்படுத்துவதும் வேகமாக கற்றுக்கொள்வதும் அதை பற்றி சில காரியங்கள் சொல்கிறேன் அப்படின்னு. என்ன காரியம் சொன்னேன் அப்படின்னா, அதற்கு ஏதாவது மருந்துகள் இருக்குதா, மருந்து மாத்திரை இருக்குதா, மூலிகை பொருள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு மூளைகளில் வந்து செல்கள் இருக்குது. செல்கள்னால் அந்த சின்ன சின்ன பகுதி, அந்த பார்ட்டெல்லாம் சேர்ந்து தான் அது முழுமையான ஒரு திசுவாக மூளையாக உருவாகிறது. தசை கூட நம்முடைய உடம்புல உள்ள தசை, அதாவது சதை பகுதிகளுக்கும் அப்படி தான் செல்களால், சின்ன சின்ன செல்களால் உருவானது. எப்படி நீங்கள் தக்கையை பிச்சிங்கன்னா சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக வரும் இல்லையா, அது மாதிரி சின்ன சின்ன பார்ட். அந்த மூளையில் உள்ள செல்கள் குழந்தை பருவத்தில் எத்தனை செல்கள் தோன்றுதோ அது கடைசி வரைக்கும் அது கூடுவதில்லை. மற்ற பகுதிகள் கை கால்களில் செல்கள் என்ன ஆகுது, பெருக்கமடைகிறது. அது நல்ல சத்து கிடச்சிதுன்னா அது ரெண்டாக பழக்குது, ரெண்டாக பிரியுது. அப்படி செல்கள் உடம்புல அழிய அழிய வேறு புது செல்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. ஆனால் மூளையை பொறுத்த மட்டும் புதிய செல்கள் உருவாவது கிடையாது. அதனால் நம்ம மருந்து மாத்திரைகளால் இந்த செல்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த முடியாது. மூலிகை மருந்து ஏதாவது இருக்கான்னு கேட்பீங்க. பல ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்பு ஒரு மருந்து கம்பெனியில் எப்படி போட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து ஒரு சித்த வைத்தியத்தினுடைய மூலிகை இலையை நாங்கள் தர்றோம், அதுக்கு வந்து மெமரி ரொம்ப அதிகமாக்கும் அப்படின்னு சொல்லி கேப்சூலாக விற்றாங்க. நல்லா முதல் வருஷம் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த வல்லாரை தான். சரியா? அப்போ இந்த வல்லாரையில் சில மருத்துவ குணங்கள் இருக்குதுன்றது உண்மைதான். ஆனால் அதை அதிகப்படியாக 1-2 பேர் என்ன சொல்லியிருந்தாங்க, இது வந்து மூளை ஷேப்பில் இருக்குது, அந்த இலை வந்து மூளையினுடைய ஷேப்பில் வடிவத்தில் இருக்குது, அதனால் மூளைக்கு பலம் கொடுக்கும், அறிவை அதிகமாக்கும், ஞாபக சக்தி கொடுக்கும், படிப்பு நல்லா வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை முதன் முதலாக அவங்க மார்க்கெட் பண்ணி பயங்கரமாக விற்றாங்க. ஆனால் அடுத்த ஆண்டு விற்பனை குறைந்து போயிற்று, அதுக்கு அடுத்த ஆண்டு இன்னும் குறைஞ்சி போச்சு. அப்புறம் வந்து அந்த மாத்திரையே ஆல்மோஸ்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா, எப்பயுமே வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக படிக்கிறவங்க அந்த குடும்பத்தினர் தான் அந்த மாதிரி செலவு செஞ்சு அதெல்லாம் வாங்குவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இதை யூஸ் பண்ணுறதுக்கும் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் அவ்வளோ ஒன்றும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்க நிறுத்திட்டாங்க. அதனால் நீங்கள் எந்த மூலிகை மருந்தோ இல்லை மாத்திரை மருந்தோ அல்லது நீங்கள் வந்து ஹெல்த் ட்ரிங்க்கு, ஆரோக்கிய பானங்கள்னு விளம்பரம் பண்ணுறாங்களோ அதை பயன்படுத்துகிறனால மூளையை ஒன்றும் பெருசாக இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியாது. நான் படிக்கும்போது என்னுடைய கடைசி எக்ஸாம்ஸ்லாம் எழுதும்போது எம்ஃபில் எழுதினேன் இங்கிலீஷ் லிட்ரேச்சரில். அது எழுதும்போது வெயில் காலம் இல்லையா, பரீட்சை எழுதுகிற காலம். அப்போ வந்து நான் பதநீர் வாங்கிக்குவேன். பதநீர் வாங்கிட்டு குரலகத்துலலாம் கிடைக்கும்.
அந்த பேக்கெட்டை வாங்கிட்டு அதை குடிச்சிட்டு, பதநீரை குடிச்சிட்டு போவேன். அது அந்த வெயிலுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும். சொல்லப்போனால் அதில் அந்த சில தாது சத்துக்கள், மினரல்லாம் இருக்கும். அது வந்து மூளைக்கு ஓரளவு நல்லது. ஏன் நல்லதுன்னு சொல்கிறேன்னா, நமக்கு இருக்கிற செல், அந்த குழந்தை பருவத்தில் இருக்கிற அந்த மூளையினுடைய செல்கள் குறையாமல் இருந்தாலே போதும். தவறான மருந்துகள் எடுத்துக்கொள்வதால் அல்லது சில தவறான உடம்புல நச்சு பொருள் போகிறனால அந்த செல்கள் கொஞ்சம் அழியுது. அதாவது இந்த புகையிலை பயன்படுத்துகிறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில வருடங்களுக்குள்ளே அவங்களுடைய மூளை கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கப்படுகிறது. அந்த தவறான பொருட்களை தவிர்த்திடணும். எந்த விதமான போதைப் பொருட்களோ மதுபானங்களோ இதை தவிர்த்தாலே நம்மளுடைய மூளையை காப்பாற்றிக்கலாம். இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் வாலிபர்கள் என்னென்னா, வெயிலில் ரொம்ப அலையிறீங்க, இல்லை வெயிலே நின்றுக்கிட்டு பைக்கு சுற்றி நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கீங்க. இந்த வெயில் உங்களை தாக்காமல் பார்த்துக்கோங்க. அதிகமாக வெயிலில் அலைவதை தவிர்க்கவும். கூடுமானால் தொப்பி பயன்படுத்துங்க. எங்கேயாவது அத்தியாவசியமாக போகிறதா இருந்தால் தொப்பி பயன்படுத்துங்க. பைக்கில் போகும்போது ஹெல்மெட் பயன்படுத்துங்கள். ஓரளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும். வெயில் காலத்தில் போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிங்க. சரியா? நீங்கள் வெளியில் போகும்போது ஜூஸோ அல்லது அந்த பாட்டிலில் இருக்கிற இனிப்பான பானங்களோ வாங்கி குடிக்கிறதும் போது அதை தவிர்க்கலாம். ஏன்னா அது ஒரு பாட்டில் குடித்தா 2 பாட்டிலுக்கு சாதாரண தண்ணி குடிக்கணும், இல்லாட்டி உடம்பு பாதிக்கும். சரியா? இதன் மூலமாக சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அதுவும் சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மிகவும் நன்றி. எங்களுக்கு லைக் கொடுத்தவர்களுக்கும் நன்றி. நண்பர்களுக்கு ஷேர் செய்தவர்களுக்கும் நன்றி. மீண்டுமாக நன்றி, வணக்கம்.